தேசத்துல வருகிற ஆபத்துகள், தேசத்துல வருகிற அழிவுகள், பேரழிவுகள், இதுல ரெண்டு இருக்கு. ஒன்னு தேவனால வருவது, இன்னொன்று சாத்தானால வருவது. அப்ப இதுக்கு ஒரு டைப்பா ஜெபம் பண்ணணும், அதுக்கு ஒரு டைப்பா ஜெபம் பண்ணணும். மூன்றில் முதல் ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபம், இந்த இந்த ஜெபத்தை ஜெபிக்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பார்க்க போறோம். வாக்குத்தத்தங்களுக்காக பண்ணுகிற ஜெபம். இப்ப நான் வந்து ஒரு வாக்குத்தத்தத்துக்கு ஜெபம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அந்த வாக்குத்தத்தத்துக்கு ஜெபம் பண்றவங்க எப்படி இருக்கிறவனுடைய வாயிலிருந்து வாக்குத்தத்தத்துக்காக பண்ற ஜெபம் புறப்பட்டா அது பரலோகத்து போகும் என்பதை நம்ம முதல்ல தெரிந்து கொள்ளணும். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அது ரொம்ப முக்கியமானது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்கள் தனி நபருக்கான வாக்குத்தத்தமாக இருக்கலாம், ஒரு தேசத்துக்கான வாக்குத்தத்தமாக இருக்கலாம், ஒரு இனத்துக்கான வாக்குத்தத்தமாக இருக்கலாம், ஒரு குடும்பத்துக்கான வாக்குத்தத்தமாக இருக்கலாம். வாக்குத்தத்தம் கொடுத்துட்டா நாம் அந்த வாக்குத்தத்தத்தை ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வாக்குத்தத்தத்துக்கு நம்ம ஜெபிக்கணும். அந்த வாக்குத்தத்தத்துக்கு ஏற்ற கிரியைகளை நம்ம செய்யணும். வாக்குத்தத்தம் என்றால் என்ன? தேவன் நமக்கு கொடுக்க போகிற நன்மையை முன்பாகவே நமக்கு சொல்லிவிடுவதற்கு பேர் தான் வாக்குத்தத்தம். கிளைமாக்ஸை முதலே சொல்லிடுவார், அதுக்கு பேர் தான் வாக்குத்தத்தம். திடீர்னு கொண்டாந்து நிறுத்துறது இல்லை. நான் உனக்கு தரப்போகிறேன், தேவன் செய்ய போகிற நன்மையை அட்வான்ஸா முன்னாலே நமக்கு சொல்லிட்டா அதுக்கு பேர் வாக்குத்தத்தம், ப்ராமிஸ். இந்த வாக்குத்தத்தங்கள் கர்த்தர் ஏன் முன்னாலே சொல்றாருன்னு கேட்டா, நீங்கள் உங்களுக்கு என்ன தரப்போகிறேன்னு கர்த்தர் சொன்னாரோ அதை இலக்காக வைத்துக்கொண்டு நீங்கள் செயல்படுவதற்காகத்தான் கர்த்தர் முன்னாலே சொல்லுகிறார். அப்படி இல்லாட்டா இதா இருக்குமா, அதா இருக்குமா, அதா இருக்குமா, நீங்க பார்க்கறது மேலெல்லாம் ஆசைப்படுவீங்க. கர்த்தர் சொல்லிடுவார், அப்பா உனக்கு இதுதான், இந்தியாவுக்கு இதுதான், இந்த தேசத்துக்கு இதுதான், இதான் வாக்குத்தத்தம், இதான் எய்மு, உனக்கு முன்னால வைத்திருக்கக்கூடிய இலக்கு, அதை நோக்கி நீ போ, உனக்கு அது வாய்க்கும் அப்படின்னு கர்த்தர் சொல்லிட்டா அது பேர் வாக்குத்தத்தம். ஏன் அவர்கள் சொல்லுகிறாருன்னா, அதை நோக்கி நீங்கள் நகர்வதற்காக, அதை சுதந்திரிக்கும்படிக்கு அதை இலக்காக வைத்துக்கொண்டு பின்தொடர்வதற்காகத்தான் கர்த்தர் உங்களுக்கு என்ன தரப்போகிறேன்னு சொன்னாரோ அதை முன்பாகவே சொல்லிவிடுகிறார், நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளும்படிக்காக. அதை நம்ம வந்து முதல்ல புரிந்து கொள்ளணும். அப்ப இந்த வாக்குத்தத்தங்களுக்காக ஜெபிக்கிறவங்க, ஒரு எழுப்புதல் என்பது ஒரு வாக்குத்தத்தம், தேசத்துக்கு சுபிட்சத்தை தருவேன் என்பது ஒரு வாக்குத்தத்தம். இதுக்காக கூடி ஜெபிக்கத்தான் நம்ம இவ்வளோ பேர் கூடி வந்திருக்கிறோம். தனி நபர் வாக்குத்தத்தத்துக்கு ஜெபம் பண்றதுக்கு நீங்க தனியா ஜெபம் பண்ணிக்கிற வேண்டியதுதான். கூட்டத்தில் வைத்துக்கொண்டு உங்களை ஒவ்வொருடைய வாக்குத்தத்தத்துக்கு நம்ம ஜெபிக்கிறது இல்லை. நம்ம தேசத்துக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன, அதுக்காக நம்ம ஜெபம் பண்றோம்.